அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் சிலுவத்தூர் ரோடு, அதாவது திண்டுக்கல் நியூ பஸ் ஸ்டாண்டிலிருந்து சரியாக one point seven five kilometre, அதாவது ஒன்றே முக்கால் டு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மேம்பாலத்துக்கு அருகில், இது சிலுவத்தூர் மேம்பாலம், இந்த மேம்பாலத்திற்கு அருகில் அமைந்துள்ள ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி ஒரு வீடை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்து அமைந்துள்ளது. தெற்கு பார்த்து ரொம்ப அருமையாகவே அமைஞ்சிரு அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிக்காக இந்த வீடியோ வந்துக்கிட்டு நான் ஷூட் பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இது முழுக்க முழுக்க இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல அருமையான வீடு. இந்த வீடு கட்டி கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் ஆகுதுன்னு இந்த வீட்டோட ஓனர் சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டோட ஓனர் வந்துக்கிட்டு நம்ம ஊர் தேனி மாவட்டம் தான். தேனியில் தான் இந்த ஓனர் வந்துட்டு இருக்காங்க. நம்மளுக்கு ரொம்ப வேண்டியவங்க தான். இந்த வீடு வந்துக்கிட்டு மொத்தம் அஞ்சரை சென்டில் தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. அஞ்சரை சென்டில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு கடைகள், ஐந்து வீடுகளாக அமைஞ்சிருக்குங்க. இந்த கடையை வந்துக்கிட்டு உங்களுக்கு இந்த கடை வாடகை மட்டும் பதினோராயிரரூபா கடை வாடகை மட்டும் கொடுக்குறாங்க அப்படின்றத அந்த கடையை நடத்திட்டு வரவர், அதாவது மாவு கடை, அது மாவு அது இட்லி மாவு அரிசி மாவு அதெல்லாம் அரைக்கிற மாவு கடை. இந்த கடை ஓனர் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. தனித்தனி இபி சர்வீஸுங்க. மொத்தம் ஏழு சர்வீஸ் வருதுங்க. மொத்தம் அஞ்சு வீடு ரெண்டு கடை, மொத்தம் ஏழு சர்வீஸ் வருது. மோட்ருக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியாக வந்துக்கிட்டு உங்களுக்கு மீட்ரு பாக்ஸ் வச்சுருக்காங்க. தனி சர்வீஸ் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஹாலு, இரண்டு பெட்ரூமு, அட்டாச்சு ரெண்டு இண்டியன் ரெஸ்ட் ரூம்ஸு, ஒரு கிச்சனோடு அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட வயசு கரெக்டாக பதினஞ்சு வயசு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நாங்கள் மீட்ரு பாக்ஸ்லேயே பார்த்தோம். ஏன்னா ஒரு வீட்டோட வயசு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றது அந்த மீட்ரு பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணதுலேயே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இந்த மீட்ரு பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணதுலேருந்து ஒரு மூணு மாதம் டு ஆறு மாதம் கழித்து வீடை கட்டியிருப்பாங்க. இந்த வீட்டுக்கு வருமானம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓராயிரரூபா வருமானம் வருது அப்படின்றத இந்த வீட்டு ஓனரும் இந்த கடை நடத்திட்டு இருந்தவரும் நம்மகிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை எண்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. எண்பது லட்ச ரூபான்றது நிர்ணய விலை அல்ல. இந்த விலையிலிருந்து உங்களுக்கு சிறிதளவு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். இந்த வீட்டிற்கு முக்கியமாக லோன் போடும் வசதி உண்டு. லோனுக்கு எலிஜிபிளான கஸ்டமர்ஸ் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டு, சேலரி அக்கௌண்ட்டு அல்லது பிஸ்னஸ் அக்கௌண்ட்டை வச்சு நம்மளே லோன் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் என்னுடைய தொலைபேசி எண் மற்றும் இந்த வீட்டை பற்றினதான விவரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆதரவு என்றென்றும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.